வணக்கம் அவர்களே. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதி பதவியில இருந்து ஓய்வு பெறும் போது தனது வங்கி கணக்கில் பணம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியும் தற்போது காணிகளை விற்று தான் தான் வாழ்ந்து வருவதாகவும் கூறியிருக்கின்றார். நாட்டின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிக்கான ஓய்வூதியம் மற்றும் இதர சலுகைகளை நிறுத்த உள்ளதாக தெரிவித்த நிலையில் சந்திரிகா வந்து இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் பேசிய அவர் தாம் அரசாங்கத்திடமிருந்து எதனையும் பெற்றுக்கொள்ளப் போவதில்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு ஒன்பது ஆண்டுகளாக ஓய்வூதியம் வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் யாரிடமிருந்தும் எதையும் வாங்கி சாப்பிடவில்லை என்றும் எங்களிடம் இருப்பதை மட்டுமே மற்றவர்களுக்கு கொடுத்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். நான் ஜனாதிபதியாக இருந்து வீட்டுக்கு சென்ற போது என் வங்கி கணக்கு உண்மையில் ஓவர் அப் அப்படின்னு சொல்லியும் தான் அதுக்கு பிறகு நிலத்தை விட்டு தான் வாழ்ந்து வருவதாகவும் மின்சாரத்தை கட்டணம் மின்சார கட்டணத்தையும் கூட தனது சொந்த காசுல தான் செலுத்தி வருவதாகவும் என்னிடம் நான்கு வாகனங்கள் மட்டும்தான் உள்ளன அப்படின்னு சொல்லியும் மேலும் நாலு கார்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். சந்திரிகான்னு சொன்னாலே எங்களுக்கு எங்களுக்கு பழைய யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்துக்காரரை பொறுத்த வரைக்குமே எங்கள் இடப்பெயர்கள் இந்த குண்டு வீச்சுகள் தான் ஞாபகத்தில் வரும். தொண்ணூற்றி நாலில் வந்து ஒரு அமைதி என்று சொல்லியோ அல்லது யாழ்ப்பாணக்காரங்கள் நம்பி தான் அவங்க நம் ஒரு யாழ்ப்பாணக்காரருக்கு நம்பிக்கையை கொடுத்து தான் ஆட்சிக்கு வந்தவங்க. ஆனால் அவங்க இந்த ஆட்சி காலத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ் மக்கள் வந்து கஷ்டப்பட்டிருந்தார்கள். அப்போ அதன்படி நாங்கள் பார்க்க கிட்டத்தட்ட எங்களுக்கு சில விடயங்கள் ஞாபகம் வரும். அப்படின்னா தமிழ் மக்களோட வந்து பிரச்சனை பண்ணின யாருமே வந்து பிற்காலத்தில் நல்ல மாதிரி வாழ்ந்ததே இல்லை. படிவாட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா முழு பேரும் இன்றைக்கு மஹிந்தா குடும்பமாக சரி, ராஜபக்ச குடும்பமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி சந்திரிகா குடும்பம் சரி, எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு இதுக்கெல்லாம் வந்திருக்கணும். இப்போ இவ சந்திரிகா சொல்றா மஹிந்தா குடும்பம் தான், மஹிந்தா ஜனாதிபதி தான் எனக்கு இந்த ஓய்வூதியங்கள் நிறுத்தப்பட்டு அப்படின்னு சொல்லி. இப்போ சந்திரிகாவுக்கு ஏற்பட இல்லாமல் தான் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் கிளம்போடு மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆடினா ஆட்டம் என்ன, அதான் அது யாழ்ப்பாணக்காரங்களோட இல்லை எங்களுடைய நாளைக்கு அந்த சில பேரில் இருப்பாங்க, அந்த கெடு பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எங்களோட கொழுவினாலே அவங்களுக்கு வந்து டைம் சரியில்லாம போயிடும் போல இருக்கு. கொழுவிட்டாங்க, அப்போ இனி அவங்களுக்கு டைம் சரியில்லாம போகிறதான் ஒரே இருக்கிறதுல ஒரு வழி. அதை அவங்களை அனுபவிச்சு தான் ஆகணும். ஒன்றுமே செய்யலாது. நன்றி.